அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலில் கரீம். அம்மா பாத். எல்லையில்லா புகழெல்லாம் ஏகன் அல்லாஹ்வுக்கே. அகிலத்தின் அருட்கொடை அழகிய முன்மாதிரி இல்லற வாழ்வின் நல்லறவாளர் அண்ணல் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும் அவருடைய வாழ்க்கையை பின்பற்றி வாழ்ந்த அனைத்து பெருமக்கள் நம்மவர்கள் மீதும் அல்லாஹ்வுடைய அன்பு வருடும் பொழியட்டுமாக. பேரன்பு மிகுந்தோரே, இல்லறத்தில் நல்லறம், இறை தூதரின் இல்லறத்தில் நல்லறம். ஆம், இல்லறம் அல்லது நல்லறம் என்று நம்முடைய அமுத தமிழ் அழகாக செப்பும். இந்த இல்லறத்தில் நல்லறம், இல்லறமே நல்லறமாக இருக்க வேண்டும். இருக்கின்றதா கேள்வி. ஆனால் அன்றைய அறியாமை காலத்திலும் கூட அண்ணல் நபிகளாருடைய இல்லறம் நல்லறமாகவே இருந்தது. அதுக்கு என்ன காரணம்? இல்லறத்தில் நல்லறம் வேண்டுமென்றால் முதன் முதலாக அந்த இல்லற வாழ்க்கையின் வேற முக்கிய அம்சமான ஆண் கணவன், அவன் தன்னுடைய கடமை பொறுப்பை உணர வேண்டும். இந்த இல்லற வாழ்க்கையை பற்றி இறைமறை கூறுகின்ற போது வஜால பைனக்கும் மவத்தத்த ரஹ்மா அமினாயாத்திஹி அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜன் லிதஸ்குனு இலைஹா. இறைவனுடைய சான்றுகள் அத்தாட்சிகளிலே உள்ளதுதான் ஒரு பெண்ணை ஆணிலிருந்தே அவன் படைத்திருப்பது. பெண் என்பவள், பெண்ணை படைக்க இறைவன் தனியாக எதையும் எடுக்கவில்லை. மனிதனை படைக்க மண்ணை எடுத்தவன் பெண்ணை படைக்க எதையும் தனியாக எடுக்கவில்லை. அந்த ஆணை எடுத்தான். ஹலக மின்ஹா ஜௌஜா, குர்ஆன் சொல்லும், அந்த ஆணிலிருந்தே பெண்ணை படைத்தான். என்ன பொருள்? ஒரு பெண் என்பவள் அனைத்து நிலையிலும் இந்த ஆணை சார்ந்தவளாகவே இருப்பாள், இருக்க வேண்டும். அடிமைத்தனமாக இல்லை, அடக்குமுறைக்கு ஆட்பட்டு அல்ல, அன்பினாலே, பாசத்தாலே, காதலாலே, பரிவினாலே. அதனாலதான் முதல் முதலாக கணவன் என்று சொல்லுகின்ற ஆண் அவளிடத்திலே தன் மனைவியை பற்றி, தன்னை சார்ந்திருக்கின்ற பெண்களை பற்றிய ஒரு பரிவு, பாசம் இருக்க வேண்டும், இருக்கும். காரணம், இவள் யாரோ அல்ல, இவள் எதனுடைய படைப்போ அல்ல, நம்மிலிருந்து வெளிவந்தவள், நம்மிலிருந்து உண்டானவள். நபிகளார் நபிகளார் மிக அருமையாக சொன்னார்கள். அற்புதமாக நபிகளாருடைய வாழ்க்கை, இந்த இல்லற வாழ்க்கை.
ஐம்பது வயதுடைய ஹதீஜாவை நபிகளார் இருபத்தி ஐந்து அந்த இளைஞர் பருவத்திலே மணந்தார்கள் என்றால் என்ன பொருள்? ஹதீஜாவுடைய திரண்ட சொத்துக்கா, செல்வத்துக்கா? இல்லை, அவருடைய அந்த ஹதீஜாவிற்கு ஒரு மிகப்பெரிய குவைலினுடைய அந்த சிற்றரசனுடைய மகளாக இருந்த அந்த பெண், அவற்றிலிருந்து உயர்ந்த பண்பு. நபிகளார் சொன்னார்கள், என்ன சொன்னார்கள்? பொதுவாக பெண்கள் நான்கு காரணங்களுக்காக மணமுடிக்கப்படுகிறார்கள். அவருடைய பொருளுக்காக, அழகுக்காக, குலத்துக்காக, குணத்துக்காக. ஃபல்ஃபுர் பிதாத்தி தீன், மார்க்கம் சார்ந்த குணத்தை நீ தேர்ந்தெடுத்துக்கொள், வெற்றி அடைவாய். நபிகளாருடைய அந்த வாழ்க்கை என்பது ஒரு உன்னதமான ஒரு பண்பாட்டோடு இருந்ததற்கு அடிப்படை காரணமே உன்னதமான தன் தன்னை ஒரு சிறந்த கணவனாக்கினார்கள். ஹைருக்கும் ஹைருக்கும் லிஅஹ்லிஹி, உங்களுடைய சிறந்தவர் யார் என்றால் தன் குடும்பத்துக்கு தன் மனைவிக்கு எவன் நல்லவனோ அவன்தான் என்று சொல்லிவிட்டு, வான ஹைருல் லிஅஹ்லி, நான் என்னுடைய மனைவிக்கு நல்லவனாகவே இருக்கிறேன் நபிகளார். அதன் விளைவினாலே ஹிராவில் இருக்கிறார்கள் நபிகளார். அங்கிருந்து சில மைல்கள் தூரம் உடம்பு கனத்த உடம்பிலே அந்த கொதிக்கின்ற கோடை காலத்து பாலைவனத்து வெயிலிலே அன்னை அவர்களுக்கான உணவு, தண்ணீர், துணிமணிகளை எடுத்துக்கொண்டு அவர்களாவி சுமந்து போகிறார்கள். கொண்டு செல்ல எத்தனை அடிமைகள், வேலையாட்கள் இருந்தார்கள். என்றாலும் அந்த அன்னை, நம்முடைய அன்னை, அண்ணல் நபிகளாருடைய அன்பு துணைவி ஹதீஜா, அவளுக்கு ஹிராவிலே ஜபலு நூரிலே எத்தனை மீட்டர்கள், எவ்வளவு உயர்ந்த மலை சிகரத்தின் மீது ஏறி தன் கணவனை பரிவோடு தொடைத்து விட்டு தண்ணீர் கொடுத்து உணவு கொடுத்து கணவரின் நிலை கண்டு எண்ணிப்பார். அந்த வாழ்க்கையிலே பாருங்கள் என்ன, அப்ப எவ்வளவு பெரிய வசதி வாய்ப்பு இருந்தாலும் கூட தன் கணவனுக்கு ஒரு பெண் கட்டுப்பட்டு இருக்க வேண்டும், கணவனை மதிப்பவளாக இருக்க வேண்டும், கணவனுடைய தேவைகளை கவனிப்பவளாக இருக்க வேண்டும். அதான் நல்லறம். அந்த இல்லறம் நல்லறமாக அமைய இருவருடைய ஒத்துழைப்பு சொல்றார். வண்டி சீராக செல்ல இரண்டு சக்கரங்களும் ஒன்றாக இருக்க வேண்டும், ஒத்து போக வேண்டும் என்று வெளி வரும். அதனால்தான் ஏராளம் நபிகளார் தன்னுடைய அன்பு மனைவியுடைய மனம் கவர்ந்த நிலை அந்த இல்லறத்தை நல்லறமாக்கியது. அதனுடைய அடிப்படை அதுதான். ஆம், இல்லறத்தில் நல்லறம், இல்லறமே நல்லறம். வாழ்க்கை ரஹ்மானி ஃபில் இஸ்லாம், துறவரம் என்பது இஸ்லாத்தில் இல்லை.
இறைவனை அடைய, இறைவனை அன்பை பெற, அந்த மகத்தான மாபெரும் சுவன பெருவாழ்க்கை வாழ இல்லறத்தின் மூலமாக நல்லறமாக இருந்தால் அந்த இல்லறம் அவன் வாழ்க்கையிலே மிக வெற்றி அடைய முடியும். தான் வாழ்ந்த வாழ்க்கை அறுத்தப்படாத ஒரு காரணம். அதனால்தான் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய அன்பு மனைவிகளிடத்திலே மிக அன்பாக, பண்பாக, பாசத்தாக அவருடைய உரிமைகளை வழங்கினார்கள். அவர்களின் தேவைகளை இயன்ற அளவிற்கு, முடிந்த அளவுக்கு நிறைவேற்றினார்கள். அவர்களை உண்மையாக நேசித்தார்கள். ஏன்? அந்த உணர்வுகள் தான் மிக உன்னதமான. வாஷிருஹுன்ன பில் மஅரூஃப், குர்ஆன் சொல்லுது. அந்த மனைவிகளிடத்திலே நீங்கள் கண்ணியமான முறையிலே மென்மையாக இனிமையாக நீங்கள் வாழ்க்கை குடும்பம் நடத்துங்கள். அப்போ இனிமை இருவருக்கும் இடையிலே இருக்கின்ற போதுதான் உண்மையிலேயே அந்த இல்லறம் நல்லறமாக மலரும். நபிகளாருடைய நல்லற அந்த இல்லற வாழ்க்கை இன்றைக்கு வாழ்கின்ற நமக்கு, வாழ்கின்ற வாழப்போகின்ற இளைஞர்களுக்கு ஒரு மிகப்பெரிய முன்மாதிரி. அதை அவர்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இறை தூதரை ஒரு முன்மாதிரியாக கொண்டு அந்த வாழ்க்கையிலே நிம்மதி இருந்தது. பின்னாலே ஒரு பெரிய செல்வமெல்லாம் இருக்கவில்லை, திரண்ட சொத்து பின்னாலே பெருமானாருக்கு இருக்கவில்லை. ஆனால் வீட்டிலே நிம்மதி இருக்கிறது. இன்றைக்கு எல்லாம் இருக்கிறது, வசதி வாய்ப்புகள், காரு, பங்களா, நிம்மதி இருக்கிறதா? மன நிறைவு இருக்கிறதா? கணவன் மனைவிக்கிடையிலான அந்யோன்யங்கள் இருக்கிறதா? அவரவர்கள் ஆளுக்கு கையிலே ஒரு ஸ்மார்ட் போனை வைத்துக் கொண்டு தனிமைப்பட்டு வெகு தூரம் போய்விட்டார்கள். இது உண்மையிலேயே நல்லறத்தை உருவாக்காது இந்த இல்லற வாழ்க்கை. ஏதோ பேருக்காக வேண்டி கணவன் மனைவியாக சேர்ந்து வாழ்கின்ற ஒரு நிலை இருக்கிறதே தவிர, அந்த இறை தூதர் காட்டிய அந்த இல்லற வாழ்க்கை அந்த நல்லறத்தை உருவாக்கியது என்பது மிகவும் குறைந்து விட்டது. நாம் தான் அதை மீட்டெடுக்க வேண்டும். எல்லா வல்ல இறைவன் இறை தூதர் காட்டிய அந்த இல்லற வாழ்க்கையின் மூலமாக நல்லறத்தை நாம் பெறுவோமாக. அதற்கு அவன் அருள் புரிவானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.